அவன் மாறிவிட்டான் அங்கம் பத்தொன்பது. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் ஜெகன், கேது, கேமா. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Olli.
இஞ்ச இஞ்ச பாருங்க, இது என்ன இது என்ன இது?
ஏன் என்னப்பா என்ன நடக்கு?
இஞ்ச ஐயோ, இந்த நிடோ டின், அதுவும் பெரிய டின் இந்த மனுஷி வாங்கி இதுக்குள்ள வச்சிருக்க. அப்ப என்ன தீரவு வேற என்ன?
நிரோ மாவோ இங்க
இதே இங்க இருந்தா ஐயோ இந்த மனுஷி என்ன செய்யறாண்டே தெரியுது இல்ல.
நிரோவை இங்கே கொண்டு ஓட்டு அங்கே வரைக்கும் அங்கே கொண்டு வரட்டும். அங்கே அங்கே கொண்டு வர சொல்லிப்பாவே.
அங்கே இல்லை, அங்கே பால் எல்லாம் சரியான வில்லியம் என்று சொன்னவா. ஆனால் ஓ அதுதான்
அப்பா அஞ்சு நிரோட்டின் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நிரோட்டின் வாங்குறேன், அங்கே காசு எத்தனை சொல்லுங்க அப்போ.
என்றாலும் வெளிநாட்டிலேருந்து வந்த
மேடம் அங்க எவ்வளவு மாக்கள் எல்லாம் இருக்குது வந்துட்டு. அத ஒரு நேரம் காவுனதெல்லாம் சரி, நம்ம இப்ப யாராவது நிரோவை கொண்டு போகலாம்.
அங்கே இருக்க இது சொல்லுவாங்க, இது வரைக்கும் ரெண்டு அங்கர் பட்டி வாங்கினாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவா. வேறங்க உங்களுக்கு
என்றாலும் வெளிநாட்டில் இருக்கிற மாண்டுட்டு சந்தோஷப்படுங்களே இல்லை.
இங்க வாங்க மாமா, இந்த நிடோ வந்து எங்க இருந்து வாரது தெரியுமா?
ஓ
ரெண்டு கிலோ அப்பா இந்த டின்னு ரெண்டு கிலோ அப்பா.
ஓ
மேடம் அங்க வடிவா வாங்கலாம்.
என்னப்பா நீங்கள் சின்ன பிள்ளை வாங்கிக்கிறீங்க, சின்ன பிள்ளை வாங்கிக்கிறீங்களாப்பா நீங்கள் ஒரு இது இல்லாமல்
என்ன தம்பி செய்கிறது? அவள் ஆசைப்படுறாள், அவள் ஆசை
மாமாக்கு வந்துட்டு அவ என்ன சொன்னாலும் அதுதான் சரியன்ற மாதிரி ஆயிட்டு.
சரி, அவளும் ஆசைப்பட்டு தானே எல்லாத்தையும் தாரா உள்ளே. அதுதான் நான்.
ஆசைப்பட்டு தரேனாக்காட்டி ஃப்ளைட் காரணம் பண்ணுவானே கொண்டு போகிறதுக்கு. ஆசைப்பட்டு தரேன் ஆசைப்பட்டு தரேன்.
இங்க வாங்க மாமா, இந்த நிரோட்டின் வச்ச இடத்துல வந்துட்டு இதுவிட இந்த நிறைக்கு வந்துட்டு இந்த மாமியில அவ்வளவு நல்ல சாரியல்,
பேக் அசைக்கல கிடப்பே பேரமா கிடக்கு. இந்த பேக்கே முப்பது கிலோக்கு மேலே வரப்போகுது இப்போ.
மாமியில நல்ல சாரியல் எல்லாம் கிடக்கு. என் அதற்கு கொண்டு போனா ஒரு அந்த எங்கட தெரிஞ்ச எங்கடாக்களுக்கு கொடுத்தா அவ்வளவு ஒரு அன்பா விருப்பமா வாங்குங்கள்.
ஐயோ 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 இல்லை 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 மா மாமியின் உடுப்பில் நாங்கள் மாமியின் உடுப்பில் ஐயோ அது நான் ஐயோ அது பாது வாங்க நான் படும் அவள் என்னப்பா அது எனக்கு ரெடியாக இருக்கிறது நீங்கள். ஐயோ இல்லை ஐயோ மாமியின் கதை வச்சாலே எனக்கு நெஞ்சு எல்லாம் போகிறது.
ஐயோ மாமா திருப்பி
ஐயோ
அப்பா சரி ஓகே ஓகே அதை கொண்டு போனா கிடக்கட்டும் விடுங்க.
ஐயோ இல்லை மாமின்னு மாமின்னு ஒரு சாமானும் தொட வேண்டாம், என்ன ஒன்றும் தொடாதீங்க, மாமின்டே தான் அப்படியே இருக்கட்டும்.
சரி சரி விடுங்க, சரி விடுங்க, வேண்டாம்.
அது என்ன ஞாபகத்துமா நான் சாகும் வரையும் அதை தொடக்கூடாது தரும். அது நான் இந்த பொக்கிஷம் மாதிரி அது இருக்கு. அவள் போட்ட உடுப்பு ஒரு தரும் போடக்கூடாது. நான் சாகும் வரையும் அது நான் நான் என்னோட இருந்து எந்த நான் செத்தாப்புறம் எந்த பெட்டிகளை வைக்கலாமே ஒழிய அது ஒரு தரம் தொடக்கூடாதுன்று அவள் தங்கச்சிக்கும் சொல்லி போட்டேன். தங்கச்சி ரெண்டு மூணு பேரும் கேட்டவள் இந்த புதுசாக எடுத்த சாரியை கொண்டு வைக்கலையாண்டு நான் அவளுக்கே சொல்லி போட்டேன். அது அப்படியே கிட்ட கேட்டேன்.
சரியப்பா சரி விடுங்க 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 விடுங்க.
நீங்கள் இப்போ வந்துட்டு திருப்பி வந்து
சரி சரி, வேண்டாம் வேண்டாம் விடுங்க. நிரோவ வையுங்கப்பா திருப்பி அதுக்குள்ள.
நிரோ வைக்கல பார்த்து நிறைய பார்த்தா வைக்கும் நிரோ வைக்கிறாது.
நிட்டோ அது ஆசைப்படுறாள் தானே தம்பி, வச்சு விடு தம்பி. அது இப்ப என்னதுக்கு அவள் வந்து
தராசு இல்லை கொண்டாங்க, தராசு கொண்டாங்க நிறுத்து பாப்போம் எவ்வளோ கிடக்கண்டு இருக்கா.
ஓ இந்த கீழ் அந்த கதிரைக்குள்ள தான் இருந்தது. அது பற்றி முடிஞ்சு போச்சுன்னு சொன்னவள் நேற்று இது அமர்த்தி பார்த்துட்டு
இல்லை இல்லை, அது அது சும்மா இருக்கா வேலை செய்யாமல் இருக்கும். தட்டி விட்டால் தான் வேலை செய்யும். அது இருக்கா உங்களை தட்டி போட்டுட்டு தான் அது வெறும் அது அப்புறம் ரெண்டு நம்ம இதில்
அப்ப என்ன மாமா இப்ப அவ வரமாட்டாவா இதெல்லாம் வடிவா எல்லாம் ஒதுக்கி நிறுத்தி எல்லாம் செய்யறதுக்கு? எல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு அப்படியே போயிட்டா.
சரியா நாளைக்கு இன்னொரு சூட்கேஸ் இருக்கு கொண்டு வரேன்னு சொன்னவ.
அப்போ கொண்டு வேணான்னு சொல்லுங்க. நானே சொல்லி நீங்கள் சொல்லி விடுங்க. அவள் கொண்டு வேணா நீங்கள் கொண்டு போயிடலாம். அப்போ
இங்க வாங்க, இதே நாற்பது கிலோக்கு மேல வரும்.
நீங்கள் சொல்லுங்களேன் இருக்கா. நான் சொன்னேன் அவள் கோவிப்பாள். அவள் ஐயோ வந்து நேற்று
எனக்கு தெரியும், நீ சொல்லு.
நாங்க இப்ப நாங்க ஏதாவது சொல்ல போனா இப்ப எங்களோட நாங்க தான் வந்து எல்லாத்தையும் குழப்புறோம்னு தொடங்குவா.
சரி அவள் வந்து நேற்று அண்ணே அண்ணே என்று சொல்லி நின்றது.
அது அது இங்கே இருக்கிற ஆளுக்கு ஒரு ஒரு பைத்தியம் மட்டும் இங்கே இருக்கிற சாமான் அங்கே கொடுத்துருவோம், அங்கே இந்த சாமான் இங்கே கொண்டாட ஒரு பைத்தியம் மட்டும் சில பேருக்கு.
அது சரி வந்துட்டு குடுக்குறது ஓகே. அதுக்கு வந்துட்டு மாமா இப்ப போயேக்க அஹ், தனியா போற நேரத்துலயே எவ்வளவு கொண்டு வந்து அள்ளி கட்டும்.
தனியாக போகிறான்னா போட்டின்னா ஒரு அளவுக்கு மேலே கொண்டு போயிடாது. எங்களுக்கு குஞ்சிய
இல்ல தாங்க போயேக்க கொண்டு போறது இல்லாட்டி பாசல்ல போறது. அதுக்கு மாமாட்ட இருக்கிற அந்த நாற்பது கிலோவில இப்படி கட்டி விட்டா என்ன செய்யறது?
சரி அங்கே இங்கே எல்லாம் எல்லா இடமும் ஆக்கள் சாமான் சேர்க்கிறாங்க தானே. அங்கே இப்போ சாப்பிட சாப்பாடு இல்லையா, முடுக்கிறதுக்கு துணி இல்லையாமன்ட்டு.
ஐயோ மாமா, அது வந்துட்டு வேற பார்சல்ல போட்டு அது வடிவாய்தா குடுக்குறாங்க. இப்படி வந்து லக்கேஜ்ல போட்டா கொண்டு போறாங்க குடுக்குறதுக்கு.
சரி அங்கே எல்லாரும் சேர்க்கிறாங்க, தானும் அங்கே சொந்தக்காரருக்கு கொடுத்து விடணும்.
என்ன வெள்ளம் பந்தாக்களை கொடுத்துரும்.
சரியா
எல்லாரும் அரிசியும் கொடுக்க மாட்டா அவ. அது கூட வேற இருக்க வேற கீழே அரிசி அரிசி வச்சாலும் வச்சிருப்பா அவ.
சரி அவள் கணக்கு சாமான்ல எடுத்து போட்டு கொஞ்சம் தான் கொண்டு வந்தேன்னு சொன்னவள். அது பேந்து போய்க்கல தான் வரைய கொண்டு வரேன்ட்டு. அந்த மனுஷனும் பெற மாட்டேன்னு நிற்கிதான். இல்லையண்டா தான் வந்துடுவேன் அண்ணே, நான் வந்தேன்டா இவ்வளோ சாமானை கொண்டு இவ்வளோ பேருக்கு கொடுக்கலாம் அது இதுன்னு சொன்னவள் நேற்று.
அவன் போய் கீழே கொண்டு போய் கொடுத்தா எங்களுக்கு தெரியாது. போய் கொஞ்சம் கொண்டு வரோம் நாங்களும் ஒரு பே தாரேன்
உம் அவை கொண்டு போய் அங்க ஒண்ணும் கொண்டு போறல, அவை தங்கள் ஆக்களுக்கும் தாங்கள் மினுக்கிறதுக்கும் தான் கொண்டு போறது.
நீர் போனவர்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி போட்டு போனவே இல்லை. போய்க்க
ஓ நான் ஒன்றரை கிலோ வந்துட்டு எங்கட சொந்தக்காரருக்கு அந்த அக்காண்டை வேலுக்கு கொடுத்து விடுறதுக்கு என்ன சொன்னவா தெரியுமா?
ஓ அது நான் சொன்னேன் நான் அது ஓ அது அதுக்கு
அந்த ஒன்றரை கிலோக்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு போனவா.
அது தான் நானும் அது சொன்னேன். நான் நீ முதல் கொண்டு வரலான்டா அது தான் சிங்கப்பூருக்கு போயிட்டு தான் போனதான் அதால் கொண்டு வரலாம், இது டிரெக்ட் ஃப்ளைட் போட்டு அது அதுன்னு சொன்னேன். அப்படியா தம்பி?
டிரெக்ட் ஃப்ளைட் தான் போட்டிருக்கா. அதெல்லாம் இவ்வளோ காசு.
இங்க வாங்க, சிங்கப்பூருக்கு போறேன்னு சொல்லி சொன்னா சிங்கப்பூர்ல என்ன இவாட கையிலையா வந்து லக்கேஜ கொடுக்க போறாங்களா?
ஆ
அது தண்டை பாட்டுக்கு மாறும் தானே.
சரி சரி அதை விட்டுட்டு நீ என்ன இது திருப்பி இதை காய்ச்சி கொண்டு பிரயோசனம் இல்லை.
சரியா எனக்கு இதுகள் எல்லாம்
மற்ற ஜானு அம்மா அப்பாவுக்கு விசா எடுக்கணும்.
என்ன விசா இன்னும் எடுக்க இல்லையா?
அது ஆன்லைனில் எடுக்கிறானே. அந்த அப்பா பாஸ்போர்ட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வேறு எடுத்து விடுவோம்.
அது
என்ன விசா எடுக்காமலா டிக்கெட் போட்டவா?
டிக்கெட் போட போய் தான் போய்க்கு விசா எடுத்தா காணத்தானே.
போய்க்குள்ள தான் எடுக்கணுமோ இல்லையாண்டா இப்போ தேவை இல்லைன்ற மாதிரி சொன்னாலும் உண்டும்.
இப்போ விசா இல்லையா? அந்த ஒரு காசு இல்லையோ, விசா காசு இல்லையோ, விசா இல்லையோன்னு சொன்னவங்கல்ல வெளிநாட்டு பாஸ்போர்ட்டுக்கு
இப்போ தேவை இல்லைன்னு சொன்னவள், வெளிநாட்டு பாஸ்போர்ட்டு தேவை இல்லை என்று சொன்னவள்.
ஒரு அடிச்சு பேரும் இருக்கா?
அவள் இதில்
அப்ப அப்படித்தானே இருக்குமா? அவ தேவையில்லைன்னு தான் விட்டா தெரியல.
இல்லை இல்லை, இந்த விசாவுக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் இத்தனை மாதத்துக்கு விசா இல்லை ஒன்று சொல்லி ஒன்று வந்ததான் News எனக்கு ஞாபகம் இல்லாமல்.
ஆ
ஓ நான் தான் கேட்டேன் நான் நியூஸ்ல.
தெரியல, டிக்கெட் போட சொல்லியிருப்பான் தானே அவன் சொல்லி.
அவள் தானே போட்டவன், நான் போட்டு தான் கேட்டிருப்பேன் தானே.
அதுதான் ஒருக்கா கேள் தம்பி, எல்லாத்தையும் கேள் தம்பி.
சரி, இல்லாட்டி ஏர்லைன்ஸுக்கு அடிச்சு கேளுங்க இருக்கா. இல்லாட்டி அடித்து பார்த்தா தெரியும் தானே.
ஓ
இதில் அடித்து பார்த்தா Sri Lanka வெப்சைட்டில் அடித்து பார்த்தா தெரியும் தானே இதில்.
ம் ஒருக்கா பார்த்துட்டு ஓ
சரி, இது பேக் நிறுத்து பார்த்துட்டு வச்சுட்டு என்ன
இப்போ நாளைக்கு நிறுங்களேன், அது நாளைக்கு கொண்டு போய்க்கலாம் நிறுங்களேன். இப்போ நிறுத்து பார்த்து என்ன அது ம்
இது முதல்ல
கடைசி நேரத்துல நிறுத்திட்டு பின்ன அங்க போய் நின்று
சரி
ஏர்போர்ட்டில் இங்கெல்லாம் நிறுத்து பார்த்து
எல்லாத்தையும் அவிட்டு கொட்டி கொண்டு நிக்கல. அது
இல்லை
இங்கெல்லாம் நிறுத்து பார்த்து தான் கொண்டு போகணும். அப்போ அவங்க கூட கொண்டு போட்டு போய் நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து அவங்களோட இது பண்ணிடலாம். அது இப்போ நாங்கள் அது எடுத்து ரெண்டு எடுத்துட்டு இருக்கல, அது எல்லாம் வீட்டையே சரி பண்ணி கொண்டு போகணும்.
ஓ ஆ
இப்போ அங்கே போய் ரெண்டு இது பண்ணிடலாம். அது ஞாயிற்றுக்கிழமை மூணு மணி ஃப்ளைட் ஞாயிற்றுக்கிழமை,
ஓ
அதுக்கேற்ற மாதிரி போகணும். இந்த அங்கே போய் நின்று அது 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 எடை இது இடம் கூடி போச்சு நிற்பான். இந்த அங்கே வச்சு கிளறி கொண்டு நிற்கலாம். பேக்கை மற்ற கேனில் கட்சி ஏழு கிலோலாம் கொண்டு போகலாம். வரும்
ஏழு கிலோ அவள் வேறு சின்ன இதில் பதினஞ்சு கிலோ கிட்ட உங்களோட உடுப்பை கொண்டு வாங்கன்னு சொன்னவா.
அவங்க பைத்தியமா வாக்கு உண்மையில் கேட்குறேன். பதினஞ்சு கிலோ can லக்கேஜில் கொண்டு போகல.
சரி, நான் கேட்டு நான் தம்பி எல்லாம்
கேனில் பதினஞ்சு கிலோ can லக்கேஜில் கொண்டு போய் நீங்கள் தூக்கி வைப்பீங்களா அங்கே மேலே தூக்கி பேக்கை?
நான் எல்லாம் கேட்டு நான் தம்பி அவ சொன்னவா அப்படி இப்படி தான்.
அப்பா நான்
மாமோ வந்துட்டு அவாட கதையை மட்டும் கேட்டு கொண்டிருக்காங்க. அவ இப்படித்தான் நிச்சயமா. இப்ப பாருங்க என்ன வேலை செய்து வச்சுட்டு போயிருக்கா. இப்படி இது இன்னும் ஒரு சூகேஸ் வேற மாட்டீங்க பத்தாவதுக்கு.
இல்லை, அது அந்த சுட்கேஸை தான் பத்திரமா கொண்டு போய் சொன்னவா, அதில் ஏதோ இருக்குன்னு சொன்னவா, என்னன்னு தெரியல.
என்ன நகை தான் சொல்கிறேன். மற்ற நகையில் அங்கே ரொக்கெல்லாம் நடக்கு. ஆமாம், நகையெல்லாம்
ஓ அது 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 லோக்கல்ல அது ஒரு இது இல்லை. அது நான் நான் ஓ இல்லை, நான் வீட்டில் ஒன்று வச்சுருக்கேன்.
இல்லை சொல்கிறேன். இல்லை இல்லை, வீட்டை விட்டு வச்சுட்டு போகாதீங்க வந்து.
நான் அவ இதோடைய அண்டைக்கே கொண்டு லோக்கலில் வச்சுட்டேன்.
இல்லை கொண்டு வச்சாச்சு லோக்கலில்.
எல்லாம் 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 வச்சு எல்லாம் அது இதாக இருக்குது.
அப்ப திறப்பு யார்கிட்ட கொடுத்த நீங்க?
திறப்பு அவள் தான் வாங்கிட்டு போனவள்.
அது மாமியோ
அப்ப திறப்பு வாங்கிட்டு போய் பாருங்க, திறப்பு நாங்களே ஞாபகம் எங்களுக்கே வேற இல்ல.
ஓ மாமி தான் கொண்டு. ஓ
அவள் போயில்லாத லொக்கருக்கு நாங்கள் தானே போகலாம் போவோம்.
ஓ அதுதான் திறப்பு என்று தான் பேருந்து நான் மறதியில் எங்கேயும் வச்சிருவேன் என்று தான் கொண்டு போனவா. ஓ அது அது பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கும். நான் இது ஒன்றும் வேணாம்னு சொன்னேன். நகை அது இதெல்லாம் கொண்டு போக மாட்டேன், காசும் தந்து விடாது என்று சொன்னேன். நான் எனக்கு மகன் எல்லாம் செய்வார்னு சொன்னேன்.
என் காசாரன்னு சொன்னா உங்கள்ட்ட போகிறது
இல்லை, சில நேரம் அங்கே
காசு உங்களுக்கு செலவுக்கு தந்தா வாங்குங்க.
சரி, அவள் என்னதுக்கு வந்து காசை கொடுத்துருவோம், நான் பாப்பா நாங்கள் பார்க்குறோம்.
இதுதான் இதை மட்டும்தான் கொண்டு போக சொல்லி சொன்னது.
உங்கள்கிட்ட காசு இருக்குது, காசு ஒன்றும் கிடக்கு போகிறதுக்கு.
ஓ, என்று கொஞ்சம் கிடக்குது. இந்த செலவுக்கு இது மற்ற செக்கும் மாறிட்டது. ஆமாட்ட இது கொடுத்தது.
ஓ
உங்களோட செக்கெல்லாம் மாறிட்டா?
ஓ அது சரியா. உங்களுக்கு உங்கள்கிட்ட காசு ஒன்றும் இல்லையே இப்போ இருக்குது தானே?
இப்போ இல்லை, இப்போ ஒரு கொஞ்சம் தான் கிடக்குது. இனி அங்கே போய் நான் போன உடனே வாரதா கொஞ்சம் நாள் நின்றுட்டு தானே வரும்.
சரி, அதை கொண்டு போங்க. நான் வந்து நான் இல்லை கொண்டு போங்க.
இல்ல காசு காசை வந்துட்டு வடிவா வந்து ஓ நூறு நூறு யூரோ தாளா மாத்தி கொடுங்க.
நான் நான் கா கிடக்கிற காசை கொண்டு போங்க. நான் பேருந்து வேண்டாம் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன்.
ஆ
சரி, அங்கே இப்போ எல்லா காசுக்கும் ஒரே ரேட் தான் தருவாங்க. நீங்கள் கிடக்கிற காசை கொண்டு போங்க. நான் பே
எதுக்கும் மாமா கொண்டு போற சுகம் இல்ல. அவ இந்த சின்ன இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வச்சு இதான்னு இருக்காம.
சரி, ஓகே, நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கோ. நான் நாளைக்கு பின்னே பாரம் வந்து பேக்கில் நேரத்துக்கு பார்க்கணும்.
ஓ ஓ
வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வந்து கூட்டின்னு போகிறேன். சரி, ஓ நேரத்துக்கு வரேன், அது பிரச்சனை இல்லை.
நேரத்துக்கு வாங்கோ நாளைக்கு. ஓ ஓ வந்தெல்லாம் நிறுத்தி.
ஓ சாப்பிட்டீங்களே?
ஓ, சாப்பாடு நேற்றும் கொண்டு வந்தவா, ரொட்டி வாங்கின்னு வந்தவள்.
ரொட்டி வாங்கிந்தோ
ஓ, நான் தான் சொன்னேன், நான் ரொட்டியும் சம்பளம் வாங்கி சொல்லி கிடக்குது, கொஞ்சம் சாப்பிட்றேன், பின்ன சாப்பிட்றேன் நான்.
சாப்பிட்டீங்களே? சரி, பின்ன வேறு நேரம் போச்சு உங்களுக்கு போட்டுறோம்.
ஓ ஓ ஓ
கவனம் வேறுங்கோ. சரி,
சரி மாமா வாரம்.
ஓ கவனமாக போயிட்டு வாங்க.
மாமியின் இன்சூரன்ஸ் காசு வந்துட்டுதா?
என்ன இன்சூரன்ஸ் காசு?
அந்த நீங்க கட்டி கொண்டு வந்தீங்க முதல்ல ஒரு மா- மாமிக்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் உண்டு.
ஓ அது வந்துட்டுதோ என்னட்டு தெரியல. அப்பா அதை பற்றி ஒன்றும் சொல்லல இல்லையே, நானும் கேட்க மறந்து போனேன்.
இப்ப மூன்று மாசம் ஆயிட்டு காசு வந்திருக்கணுமே.
நார்மலாக வந்திருக்கணும். என்ன அது கண காசு இல்லை, அது இன்சூரன்ஸ், அது அந்த கேபிட்டலும் கூட என்ன.
ஓ, அவர் அதை பற்றின கதையே இல்லை இந்த வரைக்கும்.
ஓ அது அப்பா சொல்லல, வந்தால் சொல்லி இருப்பார். எப்படியும் வேற இல்லை போட இன்னும்.
இங்க வாங்க, இவர் வந்து சும்மா இல்ல. அவர் எல்லாம் வந்து தங்கச்சி தங்கச்சின்னு எல்லாத்துக்கும் தங்கச்சின்னா என்ன செய்யறது?
அவ தங்கச்சி அவ ரெண்டு பேரும் இங்கே வந்த காலத்துலேருந்து உண்டா இருந்தவே. அப்போ அவைகளுக்கு அந்த தங்கச்சி அண்ணன் தங்கச்சி
எங்க வாங்க மாமி இருக்கீங்க, இவ அங்க இருந்தவ. நான் இவ காண்றதே இவாட கதை வாரதே எப்பயாவது ஒருக்காதான்.
சரி வாரம் அம்மாவுடைய அவன் நல்ல
இப்பதான் வந்துட்டு ஏதோ உங்களோட இந்த குடும்பத்தோடயே கிடந்து செ- செத்த மாதிரி நிக்கிறா.
அவன் அவன் அண்ணன் முதல் அப்பா வந்து அவாவோட இருந்த அவ ரெண்டு பேரும் உண்டா தானே இருந்த முதல். அப்போ அவள் முதல் கல்யாணம் முடிக்க மேலே அம்மா அப்பாவோட இருந்தவா அவ.
எப்ப இருந்தது?
அதுக்கப்புறம் நீ கல்யாணம் முடிக்க போனவா.
இப்ப நான் வந்த அப்புறம் நான் இவ வந்துட்டு பெருசா எங்கட மாமியாக்களோட பெருசா இதா இருக்கு இல்லைவா? இப்ப மாமியின் இதுக்கு பிறகுதான் கொ- ஒரே கொண்டாட்டமா கிடக்கு அண்ணாவும் தங்கச்சி.
ஓ அது சீ அவள் அதுக்கு முதலே அம்மாவோட இல்லை ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டாந்து இருக்கிறவா.
நீங்க மாமியை விட்டு கொடுக்காதீங்க, பேந்து வந்து நின்று இது பண்றோன்னே இந்த வாங்க காசு அது இதுன்றோண்டு.
இல்லைப்பா, இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கினதுக்கு ஒரு வாங்குறாப்பா நீ.
இங்க மா- ஆயிரம் ரூபாய்க்கு இப்ப நான் இதண்டையில வந்து எல்லா பிரச்சனையும் தான்.
ம் வேறு காசு ஒன்றும் இல்லை. இந்த அப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் கையில் கொடுத்துடணும் தானே. ஒரு ஆயிரம் பேர் ஒன்றா கொடுத்துருவோம் தானே மேடம், அனுப்புகிறான்.
ஆயிரம் மட்டுமா கொடுக்குறோம். இப்ப மாமா அது வேற, எங்கட மாமா நாங்க தான் செய்யணும், செய்யறது ஓகே. இப்ப அவ வந்து மூக்க நுழைக்கிறது இல்ல பிரச்சனையா இருக்கு.
சரி சரி, நீ என்ன செய்கிறது இப்போ? அம்மா அம்மா இல்லை அடுத்து அவள் ஒரு ஆறுதலாக இருக்கிறா அப்பாவுக்கு. இப்போ சரி, அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கிறார். அவள் கொஞ்சம் ஆறுதல் அடிக்கடி அந்த வந்து கதைச்சு அப்படி ஆறுதலாக இருக்கிறதால கொஞ்சம் அவருக்கு ஒரு ஆறுதல் தானே. அதுக்காக அவளை சண்டை பிடிக்கிறோமே நாங்கள்.
உங்களை யார் இப்ப சண்டை பிடிக்க சொன்னது?
உங்களோட கதையை பார்த்தா அப்படி தான் நடக்குது.
உங்களுக்கும் ஒன்றும் விளங்குது இல்ல வந்து.
சரி விடும், இந்த கதையை விடும்.
அவ வந்துட்டு நெல் போங்க நீ
நாளைக்கு மறந்து நாங்கள் ஞாபகப்படுத்துவோம். அப்பா பார்க்க வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ் காசை கேட்போம், என்ன நடந்து வந்ததா வரை இல்லை இல்லை அடிச்சு அடிச்சதுன்னு கதைக்கணும் அவங்களோட.
வேந்த அந்த மனுஷி வந்து ரெண்டு தண்டா வேந்து வலிக்கிற நேரம் நாங்க இன்சூரன்ஸுக்கு தன்ற மட்டும் வேந்து திருப்பி தொடங்கும் வந்து. அந்த இன்சூரன்ஸ் காசு இப்ப வந்தா எங்களுக்கு தானே.
இல்லை உங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்பா அம்மா இன்சூரன்ஸ் இல்லை அது.
நீங்க தானே கட்டு, இங்க வாங்க, நீங்க தானே கட்டுனது வந்து.
ஓ நான் தான் கட்டினேன், நான் இப்போ இல்லைன்னு சொன்னானே இப்போ.
கட்டுனது மாமிக்கு நீங்க தான் கட்டுனது. இப்ப மாமாக்கு வந்தாலும் வந்து எங்களுக்கும் தானே.
சரி சரி, அதை பேருந்து பார்ப்போம், வரைக்க வரைக்க பார்ப்போம். அது என் அப்பாவுக்கு போகிற செலவுகளும் இருக்குத்தானே, இப்போ ஒரு வார செலவுகள் எல்லாம் இருக்குத்தானே. அப்பாவுக்கு காசில் வேணும் தானே.
இப்ப இங்க இருந்து காசு முழுக்க முடுங்கி அங்க உடுக்குறதுக்கு இல்லைங்க. இப்ப எங்களுக்கு வேற ஒன்றையும் பற்றியும் யோசிக்காதீங்க, பிள்ளைகளை பற்றியும் யோசிக்காதீங்க.
பிள்ளைகளுக்கு இப்போ நாங்கள் இப்போ பிள்ளைகளுக்கு காசு சேர்த்து வைக்கிறதா?
பிள்ளைகளுக்கு காசு சேர்த்து இல்ல, அதெல்லாம் படிப்பிக்கிறேன். இப்ப நாளாந்தம் எங்களுக்கும் தேவைகள் இருக்கு தானே.
சரி சரி பார்ப்போம். சரி முதல்ல அப்பா பார்ப்போம், பேருந்து பார்ப்போம், மற்ற எங்களை பார்ப்போம் பேருந்து.
இங்க வாங்க, எல்லாத்துக்கும் மண்டையை ஆட்டி கொண்டுருங்க. இந்த செத்த வீட்டுக்கெல்லாம் நாங்க செலவழிச்ச இந்த காசெல்லாம் வேற தாருது.
நாங்கள் தானே செலவழிக்கணும். அம்மாண்ட செலத்தை விட்டுக்கு யார் செலவழிக்கணும்? நாங்கள் தானே செலவழிக்க வேணும். உங்க ஒரு பிள்ளைகள் இருக்கா? நான் ஒரே ஒரு பிள்ளை தானே.
அப்ப அப்ப உங்களுக்கு நீங்க ஒரு பிள்ளைதான், நீங்க தான் செலவழிச்சேன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தானே காசு.
காசு வரைக்கும் பார்ப்போம் அப்பா. ஐயோ காசே வந்ததோ வரையிலோ யாருக்குள்ள காசுக்கு பங்கு பிரிக்க வலிக்கிறீங்க. சரி எல்லாம் உங்களுக்கு தானே.
நீங்க எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு இருங்க வந்து.
சரி சரி எல்லாம் உங்களுக்கு தானே. அப்பாண்ட இதெல்லாம் வேறு வீடு எல்லாம் உங்களுக்கு தானே. ஒரே இருக்கவே உங்களுக்கு தானே. என்னவோ இப்போ நாங்கள்
இப்படி நான் இப்ப இந்த இது காசு ஆசையில கத்தையில வந்து நியாயத்தை கதைக்கிறேன்.
நியாயம் வண்டியில் அப்பா வந்தால் சொல்லி வேறானே, அப்பா என்ன மறைக்க போறாரே.
இப்படியே சொல்லி கொண்டுருங்க.
சரி சரி டென்ஷனாக கார் ஓடும்.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் பத்தொன்பது. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் ஜெகன், கேது, கேமா. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.